எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் இருபத்து நான்கு. நினைவுகளை பத்திரப்படுத்துங்கள். வயோதிக ஆண்டுகளுக்காக பணத்தை சேமித்து வைப்பது தன்னைத்தானே நிர்வகித்துக் கொள்வதின் ஒரு முக்கிய அம்சமாகும். சேமித்த பணத்தை பத்திரமாக வையுங்கள். வயோதிக பருவத்துக்காக பணத்தை சேமித்து வைப்பது மட்டும் போதாது, இனிமையான நினைவுகளையும் சேமித்து வையுங்கள். நிறைய சேமித்து வையுங்கள். பத்திரமாக அவற்றை பாதுகாத்து வையுங்கள். பணம் தேவைப்படுவதைப் போலவே அவைகளும் பிற்காலத்தில் தேவைப்படும். எதிர்காலத்தைப் பற்றி அதிகமாக சிந்திக்க முடியாத வேளைகளில் கடந்த காலத்தைப் பற்றி சிந்தித்துப் பார்க்க இது உதவும். கவலை தோய்ந்த ஆண்டுகளை சற்றே மறந்து இனிமையான பழைய நினைவுகளை அசை போட்டு மகிழ இது உதவும். ஆகவே உங்களுக்கென்று ஒரு நினைவு வங்கியை உருவாக்குங்கள். அதில் இனிமையான நினைவுகளை போட்டு வையுங்கள். புதிய இனிய நினைவுகளை மேலும் மேலும் அதில் சேமித்துக் கொண்டே இருங்கள். மகிழ்ச்சி அல்லாத நினைவுகளை அதில் போட்டு வைக்காதீர்கள். அது உங்கள் நினைவு வங்கியில் நஷ்ட கணக்காக்கி மகிழ்ச்சி இருப்பை குறைத்துவிடும். நினைவு வங்கியை எப்படி ஆரம்பித்து செயல்படுத்துவது என்பதற்கு இதோ சில வழிகள். ஒன்று, இப்போதே தொடங்குங்கள். இன்றைக்கே, இன்னொரு நாளைக்கு என்று ஒத்தி போடாதீர்கள். இரண்டு, உங்களுடைய மகிழ்ச்சியான நினைவுகளை எழுத்து வடிவில் பதிவு செய்யுங்கள். அவற்றில் புகைப்படங்கள், நல்ல நண்பர்களை பற்றிய குறிப்புகள், நீங்கள் பங்கேற்ற இனிய விருந்துகள் போன்ற கடந்த காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அளித்த அனைத்துமே இடம்பெறட்டும். எல்லாவற்றையும் நினைவில் வைத்துக் கொண்டு விடலாம் என்று எண்ணாதீர்கள். தேதிகள், பெயர்கள், இடங்கள் ஆகியவற்றை மறந்து விடுவீர்கள். ஏன், நிகழ்ச்சிகளை கூட மறந்து விடுவீர்கள். வயதாக வயதாக பழைய நினைவுகள் மறந்து கொண்டே போகும். ஆனால் அந்த நேரம்தான் பழைய இனிய நினைவுகளை எண்ணி பார்க்க வேண்டிய நேரமாக இருக்கும். ஆகவே ஒரு சிறிய நோட்டு புத்தகத்தில் இனிய நினைவுகள் அனைத்தையும் குறித்து வையுங்கள். குறிப்புகளை கோப்புகளில் போட்டு வைக்காதீர்கள். கோப்புகள் என்பவை விஷயங்களை வகைப்படுத்துகின்ற ஒரு சாதனம். குறிப்பு புத்தகமாக இருந்தால் புரட்டும் போது பழைய நினைவுகள் மீண்டும் பசுமை பெற்று உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். மூன்று, கடந்த காலத்துக்கு இப்போதே செல்லுங்கள். கவனத்திற்கு வருகின்ற இனிய நினைவுகள் அனைத்தையும் குறிப்பு புத்தகத்தில், நினைவு வங்கி குறிப்பு புத்தகத்தில் பதிவு செய்யுங்கள். காலதாமதம் செய்யாதீர்கள். உங்களுடைய மகிழ்ச்சியான நினைவுகள் பொன்னானவை. மதிப்புள்ள இந்த விஷயத்தை நினைவில் வைத்துக் கொண்டு விடலாம் என்று எண்ணாதீர்கள். ஒவ்வொரு நாளும் பழைய நினைவுகள் மங்கிக் கொண்டே வரும் தன்மை படைத்தவை. நான்கு, எழுதி வைத்த குறிப்புகளை உங்கள் நினைவு வங்கியில் போட்டு வையுங்கள். அவ்வப்போது குறித்து வைக்க மறக்காதீர்கள். வங்கியில் பணத்தை போட்டு வைப்பதை விட நினைவு வங்கியில் இனிய எண்ணங்களை போட்டு வைப்பது சிறந்தது. ஐந்து. நினைவுகள் உருவாகட்டும். இதுவே முக்கியமானதும் பயனளிக்கக்கூடியதும் ஆகும். பணத்தை வங்கியில் போடும் முன் நீங்கள் பணத்தை தயாரிப்பது அவசியமாகிறது. நினைவுகளும் அது போன்றதுதான். நினைவுகளை நினைவு வங்கியில் சேமிக்கும் முன் நினைவுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு விட வேண்டும். நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய சம்பவங்கள் நிகழ்கின்றன. ஆனால் அவற்றை நினைவில் வைத்துக் கொள்வதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அவற்றை அவ்வப்போது நினைவு வங்கி குறிப்பு புத்தகத்தில் பதிவும் செய்ய வேண்டும். ஆண்டு கணக்கில் நினைவில் நீங்கள் போற்ற விரும்பும் நினைவுகளை கவனமாகவும் திட்டமிட்டும் காப்பாற்றுவது சுவாரஸ்யமான விஷயமாகும். எப்படி என்று பார்க்கலாம். அ. உற்சாகமூட்டக்கூடிய நினைவில் நீங்காது இருக்கக்கூடிய இடங்களுக்குச் செல்லுங்கள். அவற்றை புகைப்படம் எடுங்கள். அங்கு கிடைக்கும் நினைவுப் பொருட்களை சேமியுங்கள். தேதி குறிப்பிட மறக்க வேண்டாம். நான் இப்படி பல இடங்களுக்குச் சென்று இருக்கிறேன். ஆனால் தேதிகளை குறித்து வைக்காததால் எப்போது எங்கே சென்றேன் என்று எனக்கு நினைவில்லாமல் போய்விட்டது. அந்த சமயத்தில் அது முக்கியமான விஷயம் போல எனக்கு தோன்றவில்லை. ஆனால் பின்னர் யோசிக்கும்போது அது எப்போது நிகழ்ந்தது என்று தலையை சொரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். ஆ. உற்சாகமூட்டக்கூடிய நினைவில் நிற்கக்கூடிய சற்றே வினோதமான காரியங்களைச் செய்யுங்கள். அசந்தர்ப்பமானதாகவும் முட்டாள்தனமாகவும் கூட அப்போது அது தோன்றலாம். இப்படி செய்ய துணிச்சல் வேண்டியிருக்கும். ஆனால் வாழ்க்கை பூராவும் நினைவில் நிற்கக்கூடிய விஷயமாக இருக்குமானால் தாராளமாக செய்யுங்கள். யானையின் மீது நான் ஏறி பார்த்த அந்த சம்பவம், அந்நிய நாட்டவர் ஒருவரை என்னுடைய மொழியில் பேசச் சொல்லி அதை பார்த்து நான் ரசித்தது, அந்த தலைவர் எனக்கு எழுதிய மறக்க முடியாத அந்த கடிதம் என்று எத்தனையோ விஷயங்கள் நினைவுக்கு வரும். இ. சுவாரஸ்யமான மனிதர்களை சந்தித்து உரையாடுங்கள். உங்கள் நினைவு வங்கி குறிப்பு புத்தகத்தில் தவறாமல் தேதியை குறிப்பிடுங்கள். இத்தகைய மனிதர்களை சந்தித்து பேசுவது சுவையானதும் நினைவில் நிற்கக்கூடியதும் ஆகும். உரையாடலைத் தொடங்க எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் இந்த புத்தகத்தில் சொல்வது சாத்தியமில்லை. ஒன்றிரண்டை மட்டும் குறிப்பிடலாம். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நிபுணராக இருப்பார். அவரிடம் அந்த விஷயத்தை பற்றி கேட்கலாம். அநேகமாக அவர்கள் உற்சாகமாக உரையாடுவார்கள். ஒருவேளை அவர்கள் கோபித்துக் கொண்டு சுடுமொழி சொன்னாலும் அதுவும் சுவையாக நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஈ.
சுவாரஸ்யமான மனிதர்களை சந்திக்க முடியாவிட்டால் அவர்களுக்கு கடிதம் எழுதுங்கள். கடிதம் மரியாதையான வாசகங்களிலும் பாராட்டுகின்ற விதமாகவும் அமையட்டும். சாதாரண கடிதமாக உங்களுடைய கடிதம் அமைந்துவிட்டால் அதை அவர் அங்கீகரித்து ஒரு வரியில் எழுதக்கூடிய பதில் நினைவு வங்கியில் இடம் பெறத்தக்கதாக இருக்க முடியாது. ஆகவே தகவல் கேட்டோ அல்லது அபிப்பிராயம் கேட்டோ கடிதம் எழுதுங்கள். அப்போது உங்களுக்கு சுவாரஸ்யமான பதில் கிடைக்க வாய்ப்புண்டு. நினைவு வங்கியில் போடப்படும் விஷயங்கள் அந்தரங்கமானவை. ஆகவே அதை பற்றி நான் விரிவாக ஆலோசனை சொல்லுவது சரியாக இருக்காது. ஒன்றை மட்டும்தான் அழுத்தமாக சொல்ல முடியும். நினைவு வங்கியை இன்றே தொடங்குங்கள். அதில் சேமித்து வைக்க சுவையான அனுபவங்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள். மேலே சொன்ன வழிகளை கையாண்டால் நினைவு வங்கியில் சேமித்து வைப்பதற்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். வாழ்க்கை பயணத்தில் அசை போடுவதற்கு இனிமையான நினைவுகள் நிறைய ஏற்பட்டுவிடும். வயோதிக பருவத்தில் வெறுமையான நேரத்தை நீங்கள் கழிக்க வேண்டியிருக்காது. உங்களின் முதுமை காலம் இனிமையான நினைவுகள் நிரம்பியதாக மாறிவிடும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. அடுத்தது இருபத்து ஐந்து காந்த சக்தி படைத்த மனிதர்கள். அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.